வணக்கம், welcome to Mr.review channel. நான் பார்த்த படங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய திரைப்படம் 1996வது வருஷம், இயக்கம் KS Ravikumar அவரோட இயக்கத்தில், கதையை வந்து பார்த்துக்கிட்டோன்னா கிரேசி மோகன் அவரோட கதையில், இசை தேனிசை தென்றல் தேவா அவரோட இசையில் Kamal Haasan, Meena, Nagesh, Gemini Ganesan, Manivannan sir, Nassar, SP Balasubrahmanyam sir மற்றும் பலர் நடித்து ஒரு காமெடி ஃபேமிலி ட்ராமா படமாக வெளிவந்த அவ்வை சண்முகி அந்த படத்தை தான் பார்க்க போகிறோம். அந்த படத்தை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்னட படத்தோட ரீமேக்கு. எனக்கு அந்த படம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஞாபகம் இல்லை. அந்த ஞாபகம் படுத்தும்போது ஞாபகம் வரும்போது அந்த படத்தோட பேரை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பின் பண்ணி என்ன படம் தெரியப்படுத்துகிறேன். படத்தோட கதை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கதையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. கமல் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு ஏழை வீட்டு பையன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டான்ஸ் மாஸ்டராக ஆகணும் அப்படின்னு பார்த்தா ஒரு ஆசைப்படுறா. அப்படி அதுக்கான ஒரு முயற்சியை இறங்கிட்டு இருக்கா. அப்படி இப்படி இருக்க டான்ஸ் மாஸ்டர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுற ஒரு கமலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வீட்டு பெண்ணு, ஒரு ஐயர் வீட்டு பொண்ணு மீனா கூட வந்து பார்த்தீங்கன்னா பழக்கம் ஏற்படுது. அந்த பழக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நாளடைவில் காதலாக மாறி ரெண்டு பேருமே வீட்டை எதிர்த்து கமலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா இல்லை, மீனாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க. அவங்கள எதிர்த்து, சரி அம்மா இல்லை, அப்பாவை விட்டு எதிர்த்து வீட்டை விட்டு வெளியே வந்து கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ணி அந்த கல்யாணம் வந்து பார்த்திங்கன்னா நாளடைவில் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைய உருவாகி குழந்தையும் பிறந்துடுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா நாட்கள் போக போக கமலோட இது வந்து பார்த்தா அவங்களுக்கு பிடிக்காம டைவர்ஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிற வந்து பார்த்தா ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. டைவர்ஸும் பண்ணிடுறாங்க. சொல்லப்போனால் டைவர்ஸ் பண்ணதுனால கமல் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரே ஒரு நாள், வாரத்தில் ஒரே ஒரு நாள் தான் மட்டும் பார்க்கணும் அப்படின்ட்டு கோர்ட்டில் ஆர்டர் கொடுத்துறாங்க. இப்படி ஆர்டர் கொடுத்த உடனே தன்னோட பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப மிஸ் பண்ணுறா. அப்படி அந்த பொண்ணை வந்து பார்த்துக்கிட்டு மிஸ் பண்ணாலும் தன்னோட மனைவிக்கு வந்து பார்த்துக்கிட்டா நல்ல கணவனாக இருக்கும் ஆசைப்படுற மனுஷன் தன்னோட மனைவிக்கு தான் மேலே எந்த தப்பும் இல்லை, தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கணவனாக இருப்பேன், மாறி உன் கூட எந்த சண்டை சச்சரவும் போடாமல் உன் கூட நான் இருப்பேன் அப்படின்ட்டு தன்னோட மனைவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரிய வைக்கிறதுக்காண்டி அவர் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா, டைவர்ஸ் வாங்கினவங்க என்ன ஆனாங்க ஏதானாங்க, கமலோட குழந்தை வந்து பார்த்தா கமல் கூட சேர்ந்துச்சா இல்லையா அப்படின்ட்டு படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழு நீள காமெடி படமாக எடுத்த KS Ravikumar சாருக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்களையும் பாராட்டு தெரிவிக்கணும். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா யார் பார்க்கணுமோ இல்லையோ, புதுசாக கல்யாணம் ஆகி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் கல்யாணம் ஆகி இருக்கிறவங்க கண்டிப்பாக பார்க்கணும். டைவர்ஸ் எதனால் வருது, டைவர்ஸ் எதனால் ஆகுது, டைவர்ஸுக்கான காரணம் என்ன, எப்படிலாம் இருந்தால் டைவர்ஸ் வரும், எப்படிலாம் இல்லாமல் இருக்கணும் டைவர்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த படத்தில் தெளிவாக காட்டியிருப்பாங்க. படத்தோட ஹீரோ கமல் சாரை பற்றி நான் சொல்லி தான் தெரியணும் அவசியமே இல்லை. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்துக்கிட்டா லேடி கெட்டவே நடிச்சபடி படம் வந்து பார்த்துக்கிட்டா படம் ஆரம்பித்து ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கமலா இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு லேடி கெட்டப்படியே தான், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயசான பாட்டியம்மா ஐயர் வீட்டு மாமி கேட்டப்படியே தான் பார்த்தா படம் முழுக்க ட்ராவல் பண்ணிட்டு இருப்பபடி. அதுக்காண்டி அவர் மேற்கொட்ட எடுத்துக்கிட்ட மெனக்கடை வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக அற்புதமானது. ஒரு லேடியாகவே ஒரு ஐயர் வீட்டு மாமியாகவே மாறியிருப்பா அப்படி. அது வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோட மிகப்பெரிய ஒரு உழைப்புக்கான ஒரு அங்கீகாரம். சினிமாவுக்காண்டி நான் எந்த அளவுக்கும் போவேன், சினிமா தான் என்னோடய உயிர் மூச்சு, சினிமா தான் என்னோடய உயிர் நாடி அப்படின்ட்டு நினைக்கிற மனுஷன் அவர் எந்த அளவுக்கு இறங்கி பண்ணியிருப்பா அப்படிங்கிறத இந்த படம் பார்த்தா தெரியும். ஒரு 8 மணி நேரத்தில் வந்து பார்த்துக்கிட்டா லேடி கெட்டப் இது இருக்கணும் அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான தன்னை அர்ப்பணிச்சுப்பார் அப்படின்னு படத்தில் நடித்தவங்க அதுக்கான ஏற்பட்ட மேக்கப் என்ன சொல்லும்போது நமக்கு தெரிய வருது. படத்தோட நாயகி மீனா ஒரு ஐயர் வீட்டு பொண்ணாக, ஒரு பணக்கார வீட்டு பொண்ணாக, ஒரு யதார்த்தமான பொண்ணாக நடிச்சிருந்தாலும் தான் வந்து பார்த்தா கமலுக்கு பிடிக்காதனால எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமலை வெறுக்கிற ஒரு மனைவியாகவும், கல்யாணம் காதலியாக இருக்கும்போது நல்ல காதலியாகவும், கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தா ஒரு வெறுக்கிற மனைவியாகவும் அவங்க நடிப்பை வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நான் பண்ணியிருப்பாங்க. நம்ம நாசர் சார் ஒரு பாயா ஒரு அப்படி கமலுக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரு கேரக்டர் ஒரு அப்படி படத்தில் இன்டர்வலுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பாயா வந்தப்பறம் இன்டர்வலுக்கு அப்புறம் பார்த்தா ஒரு ஐயர் வீட்டு ஆளாக ஒரு ஊமை பையனாக ஒரு ஊமையாக நடிச்சிருக்கும் போது அவர் கொடுக்கக்கூடிய ரியாக்ஷனு, அவர் கொடுக்கக்கூடிய அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். மணிவண்ணன் அந்த மாமியை வந்து பார்த்தா டாவடிக்கிற கேரக்டராக வந்து பார்த்தீங்கன்னா படம் முழுக்கவே வந்து பார்த்தா ட்ராவல் பண்ணுவோம். அப்படி அங்கங்கே அவர் பண்ணக்கூடிய காமெடி ஆகட்டும், அந்த இதாகட்டும் எல்லாமே அற்புதமாக இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே நாசர் தான் வந்து பார்த்துக்கிட்டோன்னா கமலுக்கு அந்த மேக்கப்பை போட்டு ஒரு ஆள் மேக்கப் போட்டுவிட்டு படம் முழுக்க ட்ராவல் பண்ணி இந்த 8 மணி நேரம் தான் வந்தாகணும், ஏன்னா மேக்கப் கிழிஞ்சு போயிருன்னு சொல்லிட்டு அப்பப்போ மேக்கப் போட்டு கமலை வந்து பார்த்தா பட்டி டிங்கிங் பாட்டி படம் முழுக்க அனுப்புகிற ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பா. அப்படி எல்லாத்துக்கும் மேலே ஜெமினி கணேசன் சார் மீனாவோட அப்பாவும் தான் வீட்டுக்கு வேலைக்கு வந்த ஒரு ஐயராத்துக்கு பொண்ணாக வந்து பார்த்துக்கிட்டா தான் மேலே ஒரு காதல் இருக்குது, அந்த பொண்ணு அந்த மாமி மேலே காதல் இருக்குதுங்கிறத வெளியே சொல்லாமல், ஆனால் அந்த பொண்ணு அந்த மாமி கூட வாழணும்னு ஆசைப்படுற ஒரு வயசான ஒரு அப்பாவை அவரோட நடிப்பு அற்புதமாக இருக்கும், பிரமாதமாக இருக்கும், பின்னி எடுத்துருப்பா. அப்படி காதல் மன்னன் என்றைக்குமே காதல் மன்னன் தான் ஜெமினி கணேசன் சார் தான். அதை வந்து பார்த்துக்கிட்டா மறுக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது. படத்தோட பாடல்கள் வந்து பார்த்துக்கிட்டா எல்லா பாட்டும் அந்த சுச்சுவேஷன் நல்லாயிருக்கும், பின்னணி இசை வந்து சூப்பராக இருக்கும். படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஃபைட் தான் வரும் நினைக்கிறேன். கனல் கனவு ஃபைட் வரும் அப்படி, அந்த ஃபைட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மணிவண்ணன் சார்லாம் பார்த்துக்கிட்டோம், மணிவண்ணன் சார், நம்ம ஜெமினி கணேசன் சார், நாசர், இவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணுற காமெடி வேறு லெவலாக இருக்கும். எஸ்பி பாலசுப்ரமணியம் சார் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா ரோல் பண்ணியிருப்பாப்படி. ஒரு டாக்டர் கெட்டப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு போயிருப்பாப்படி. என் வீட்டு மாட்டு போனால் வாடி அப்படின்ட்டு கமலோட பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா உரிமையாக கொஞ்சம் சீன்லாம் பார்த்துக்கிட்டுனா அது வேறு லெவலாக இருக்கும். என்ன தான் வந்து பார்த்துக்கிட்டா கமல் வந்து பார்த்துக்கிட்டா லேடி கெட்டப்லேயே போயிருந்தாலும் கமலோட பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்ட அப்பா தான் அப்படின்ட்டு ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கும். அதுக்கப்புறம் நான் அப்பாக்காண்டி பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஏங்கிற சீன்லாம் பார்த்துக்கிட்டுனா அவ்வளோ அற்புதமாக எடுத்துப்பாங்க. அப்பாவுக்கும் பொண்ணுக்குள்ள பாண்டிங் வந்து பார்த்துக்கிட்டு அந்த படத்தை தெளிவாக காட்டியிருப்பாங்க. அப்பா வந்து பார்த்துட்டு சின்ன வயசுலேயே தன்னோட அப்பா விட்டு புரிஞ்சுக்க எந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறத அந்த பொண்ணு புரிஞ்சிருப்பாங்க. கமல் வந்து பார்த்துக்கிட்டா ஒரு பொண்ணாக போய் 60 வயசில் உங்களுக்கு ஒரு துணை தேவைப்படும் போது 30 25 வயசான உங்கள் பொண்ணுக்கு துணை தேவைப்படாத அப்படின்ட்டு சுட்டி காட்டுற சீன் ஆகட்டும், தான் இங்கே இந்த வீடு இல்லை, நான் இந்த வீட்டு பொண்ணு கிடையாது, என் வீட்டு வந்து பார்த்துக்கிட்டா அந்த டான்ஸ்கார வீடு தான் அப்படின்ட்டு மீனா புரிஞ்சுக்கிற சீன் ஆகட்டும், இப்போ நிறைய சீனில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா யதார்த்தமாக காட்டியிருப்பாங்க. எல்லாத்துக்கும் மேலே படத்தை ஒளிப்பதிவு சூப்பராக பண்ணியிருப்பாங்க. இசையும் வந்து பார்த்தா அற்புதமாக இருக்கும். படத்தில் நடித்த நடிகர் அத்தனை பேருமே அவங்க நடிப்பை வந்து பார்த்துக்கின்னு அற்புதமாக காட்டியிருப்பாங்க. நடிப்பில் எங்கேயுமே யாருமே குறை வைக்கலை. அதான் அந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அவங்களுக்கு என்ன ரோல் கொடுத்தாங்களோ கொடுக்கப்பட்ட ரோலை அவ்வளோ அற்புதமாக சூப்பராக நீட்டாக பண்ணியிருப்பாங்க. அதில் எந்த விதமான குறையும் இருக்காது. படம் முழுக்க முழுக்க நமக்கு வந்து பார்த்துக்கிட்டா போர் அடிக்காமல் இருக்கிறதுக்கு படம் முழுக்கவே வந்து பார்த்தா அந்த காமெடி வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் படம் எங்கேயுமே நமக்கு தொய்வில்லாமல் போகும். கிளைமேக்ஸ் சீனில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு கார் சேசிங் ஃபைட்லாம் இருக்கும். அதெல்லாம் பார்த்துக்கிட்டோன்னா அப்போ வந்து பார்த்தா இப்போ எடுத்தாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. படத்தை காமெடியாகவும் கொண்டு போகணும், அதே மாதிரி சீரியஸாக கொண்டு போகணும் அப்படின்ட்டு கொண்டு போன சீனு அற்புதமாக இருக்கும். கடைசியில் அந்த மாமியை கொண்டு போட்டு மாமினால் தான் வந்து பார்த்தா மீனாக்கு வாழ்க்கை கிடச்சி அப்படின்ட்டு சொல்கிற சீன்லாம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா கடைசியில் மறுபடியும் நம்ம ஒரு பேர் என்ன, ஜெமினி கணேசன் சார் பார்த்தா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வாழை வெட்டி வைக்கிறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். படம் காமெடியாகவும் இருக்கும், யோசிக்கிற மாதிரி இருக்கும், சிந்திக்கிற மாதிரி இருக்கும். இந்த படத்தை எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. பார்க்காதவங்க கண்டிப்பாக ஒரு டைம் பாருங்கள். இந்த படத்தை உங்களுக்கு என்ன பிடிச்சதுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த படமே ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா படத்தோட கூடிய காமெடி அனைத்துமே அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அதனால் இந்த படத்தை நான் எப்போ டிவியில் போட்டாலும் உட்காந்து பார்ப்பேன். ஏன்னா அந்தளவுக்கு இந்த படம் ரொம்ப பிடிக்கும். அதனால் மறக்காமல் படத்தை பார்த்தவங்களுக்கு என்ன பிடிக்குங்க கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் எந்த படத்தை பற்றி பேசலாம் அப்படிங்கிறத ஒரு கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்களேன். என்ன படம் தான் அதிகமாக வருது பார்ப்போம். நான் கண்டிப்பாக அந்த படத்தை பார்த்துட்டு எனக்கு என்ன தோணுது கண்டிப்பாக ரிவ்யூ பண்ணுவேன். உங்களுக்கு இந்த மாதிரி தமிழ் சினிமா சம்மந்தப்பட்ட செய்திகள் அல்லது பழைய படங்கள் ரிவ்யூ, புதிய படங்கள் ரிவ்யூ, கிரிக்கெட் சம்மந்தப்பட்ட செய்திகள் நம்ம சேனலாக ரெகுலராக வரும். நீங்கள் எனக்கு பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று, நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பட் யாருமே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. பல பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் எனக்கு ஒரு சின்ன உதவி பண்ணுற மாதிரி இருந்தால் அனைவரும் வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் முழு வீடியோ பார்த்துட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் உத்வேகமாக இருக்கும். அதனால் அனைவரும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழு வீடியோ பாருங்கள். மீண்டும் ஒரு தமிழ் சினிமா செய்திகளையோ அல்லது நான் பார்த்த படங்கள் அப்படிங்கிற டாபிக்லையோ கண்டிப்பாக மீட் பண்ணேன். அதுவரை நன்றி, வணக்கம், thank you.